ஹரியையும் பலி கொள்ளும் துளி நியமமும் இல்லாத கீர்த்தனம் பாடியே. ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராமா. விண்ணுலக ஆசைகளும் பாடியே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. கீர்த்தனம் பாடியே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.
ராமா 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 என்றே நாமம் சொல்லி பாடணும். ராமா ராமா என்றே நாமம் சொல்லி பாடணும். நாவிலே வராது போனால் நல்லவரோடு சேரணும்.
பாடணும். விட்டல் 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 என்று கையை தட்டி பாடணும். கொஞ்சமின்றி அவன் வாயார பாடணும்.
விட்டல் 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 என்று நாமம் சொல்லி பாடணும்.
விட்டல் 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 என்று நாமம் சொல்லி பாடணும்.
பங்கஜலோச்சன கோவிந்தா,
பங்கஜலோச்சன கோவிந்தா.
பக்த ஜன பிரிய பங்கஜலோச்சன ஹரி நாராயண கோவிந்தா,
ஹரி நாராயண கோவிந்தா.
ஜெய நாராயண கோவிந்தா,
ஜெய நாராயண கோவிந்தா.
கொடியே அம்மா சுடற்கொடியே, கொடுத்தவளே சுடற்கொடியே, வில்லிபுத்தூர் நகர் தன்னில் பிறந்தவளே, வில்லிபுத்தூர் நகர் தன்னில் பிறந்தவளே, விஷ்ணு சித்தன் மகளாய் வளர்ந்தவளே, வில்லிபுத்தூர் நகர் தன்னில் பிறந்தவளே, விஷ்ணு சித்தன் மகளாய் வளர்ந்தவளே. சுடற்கொடியே அம்மா சுடற்கொடியே, சூடி கொடுத்தவளே சுடற்கொடியே. கோதை என்னும் திருநாமம் கொண்டவளே, கோதை என்னும் திருநாமம் கொண்டவளே, கோவிந்தன் தேவியம்மை காப்பவளே. கோதை என்னும் திருநாமம் கொண்டவளே, கோவிந்தன் தேவியம்மை காப்பவளே. சுடற்கொடியே அம்மா சுடற்கொடியே, சூடி கொடுத்தவளே சுடற்கொடியே. நெத்தி சுட்டி சடை அலங்கார அலங்காரத்தோடு அம்மா உந்தன் தரிசனம் காண வந்தோம். நெத்தி சுட்டி சடை அலங்காரத்தோடு அம்மா உந்தன் தரிசனம் காண வந்தோம். சுடற்கொடியே அம்மா சுடற்கொடியே, சூடி கொடுத்தவளே சுடற்கொடியே. சுடற்கொடியே அம்மா சுடற்கொடியே, சூடி கொடுத்தவளே சுடற்கொடியே. அட்டிகை பொன் ஒட்டியானம் காசு மாலை, அட்டிகை பொன் ஒட்டியானம் காசு மாலை, ஆபரண அலங்காரத்தோடு காண வந்தோம். ஆபரண அலங்காரத்தோடு காண வந்தோம். சுடற்கொடியே அம்மா சுடற்கொடியே, சுடற்கொடியே அம்மா சுடற்கொடியே, சூடி கொடுத்தவளே சுடற்கொடியே. வளைந்த உன் கோபுர கொண்டையிலே, வளைந்த உன் கோபுர கொண்டையிலே, வர்ண ஒளி வீச உன்னை காண வந்தோம். வர்ண ஒளி வீச உன்னை காண வந்தோம். சுடற்கொடியே அம்மா சுடற்கொடியே, சூடி கொடுத்தவளே சுடற்கொடியே. சுடற்கொடியே அம்மா சுடற்கொடியே, சூடி கொடுத்தவளே சுடற்கொடியே. இடைக்கரம் கண்ணில் பச்சை கிளி ஏந்தும் உந்தன் திருப்பாவை பாடி வந்தோம். இடக்கரம் தன்னில் பச்சை கிளி ஏந்தும் உந்தன் திருப்பாவை பாடி வந்தோம். சுடற்கொடியே அம்மா சுடற்கொடியே, சூடி கொடுத்தவளே சுடற்கொடியே. சுடற்கொடியே அம்மா சுடற்கொடியே, சூடி கொடுத்தவளே சுடற்கொடியே. சுடற்கொடியே அம்மா சுடற்கொடியே, சூடி கொடுத்தவளே சுடற்கொடியே.
அண்ணாமலை சிவனே, அருணையின் பெருமகனே, எங்கள் அண்ணாமலை சிவனே. ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், அருள்வாய் ஈஸ்வரனே, அன்பே அருணாள் சிவ சிவனே. அரகர சிவ சிவவோ சிவ சிவவோ எழ எழுந்தவனே, எங்கள் அண்ணாமலை சிவமே. அழக பொன் என பாம்பணி மாலை அணிந்த பணித்தனே, பாலூரும் எங்கள் பக்தி பிரவாதத்தை, பாலூரும் எங்கள் பக்தி பிரவாதத்தை அணிவாய் அவசியமே எங்கள் அருணாசல சிவமே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
கந்தா கடம்பா கதிர்வேலா காத்திட வருவாய் சிவபாலா.
காத்திட வருவாய் சிவபாலா.
கார்த்திகை மைந்தா கதிர்வேலா
கார்த்திகை மைந்தா கதிர்வேலா.
காத்திட வருவாய் சிவபாலா.
காத்திட வருவாய் சிவபாலா. காத்திட வருவாய் சிவபாலா.
அழகா அமுதா அருள்வேலா.
அழகா அருணா அருள்வேலா.
அம்பிகை மைந்தா எழில் பாலா.
அம்பிகை மைந்தா எழில்பாலா.
தீமணலா உமை பாலா.
வள்ளி மணாளா உமை பாலா.
தருவாய் தருவாய் வடிவேலா.
தருவாய் தருவாய் வடிவேலா.
திருவருள் தருவாய் உமை பாலா.
திருவருள் தருவாய் உமை பாலா.
திருவருள் தருவாய் உமை பாலா.
திருவருள் தருவாய் உமை பாலா.
கந்தா கடம்பா கதிர்வேலா.
கந்தா கடம்பா கதிர்வேலா.
காத்திட வருவாய் சுபபாலா.
காத்திட வருவாய் சிவபாலா.
கந்தா கந்தா கதிர்வேலா.
கந்தா கந்தா கதிர்வேலா.
காத்திட வருவாய் சுபாலா.
காத்திட வருவாய் சிவபாலா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருப்பரங்குன்றம் குமரனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, மாலோன் மருகனுக்கு, பழமுதிர் சோலை கந்தனுக்கு, ரத்ன சபை முருகனுக்கு, குளத்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் காத்திரவாய் ஆய சிறுமியரோ முத்தரைவரே மாயன் மணிவண்ணன் என்னலே வாய் தூயமாய் வந்தோம் துயில பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாட்டாதே அம்மா நீ கதவம் நீ கேளோர் என்பாவாய். வங்க கடற்கடைந்த
மாதவனே கேசவனே எங்கள் திருமுகத்து சேரியார் சென்றிறைச்சி அங்க பறை போன்ற ஆற்றை அனுப்புவை பைங்கமல தந்தெறிய
பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு பரிசுரைப்பார் இரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்தே செல்வ திருமாலால் எங்கும் திரு அருள் பெற்று இன்பம்.
ஹரி ஓம் ஹரி ஓம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः ஸ்ரீ ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விக்ஞராய ஆக்ஞாய வர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः.
ராதே கிருஷ்ணா சொல்லிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.